Hi, hello, welcome to Mathematical three sixty. இந்த வீடியோ நான் பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு டென்த் ஸ்டாண்டர்ட் கணக்கு. நம்ம பார்த்துட்டு இருக்க சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளும் சார்புகளும். ஸோ இந்த சாப்டர் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா சார்புகளின் வகைகள், types of functions அப்படின்னு என்னென்னா இந்த வீடியோ நம்ம அப்படி எல்லாம் பார்க்க போகிறோம். சார்புகளின் வகைகள், types of functions. முதல் வகை ஒன்றுக்கு ஒன்றான சார்பு, one and one. Second one பலவற்றிற்கு ஒன்று, மெனி ஒன். மேல் ஆன்டோ, உள்நோக்கிய இன்டோ. ஸோ இந்த நாலு டைப்ல சார்புகளின் வகைகள் இருக்கு. ஸோ ஒன்றுக்கு ஒன்றான சார்பு, பலவற்றிற்கு ஒன்றான சார்பு, மேல் சார்பு, உள்நோக்கிய சார்பு. ஸோ இதை ஒன் பை ஒன்னா டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒன்றுக்கு ஒன்றான சார்பு, one and one function. So practical example, நம்மிடம் நன்கு வேலை செய்யும் அலைபேசி ஒன்று உள்ளது என கொள்க. உங்கள் நண்பனுக்கு ஒரு சாதாரண தொடர்பின் மூலம் பேசுவதற்கு ஒரு நேரத்தில் ஒரு முறை தான் தொடர்பு கொள்ள முடியும். அதாவது ஒரு அம்புக்குறி படத்தை பார்த்தா புரியும். அதாவது இது அழைப்பு, இது நண்பர்கள், இந்த நம்பர் வச்சு தான் நம்ம கால் பண்ண முடியும்னு சொல்றாங்க இதுல சொன்னபடி. அப்படி பார்க்கும்போது நாம் பேசுவதற்கு தொடர்பு கொள்ளும் எண்ணை ஒரு சார்பாக கொண்டால் அது ஒன்றுக்கு ஒன்றான சார்பாகும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த பேசுறதுக்கு இந்த hashtag one, hashtag two, hashtag three பேசுறோம் பார்த்தீங்களா. இது ஹேஷ்டாக் ஒன் டைப் பண்ணா சிங்கிற பர்சன் மட்டும் தான் கனெக்ட் பண்ண முடியும். ஹேஷ்டாக் டூ டைப் பண்ணி ஏங்கிற பர்சன் மட்டும் தான் கனெக்ட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி நம்ம பேசுறதுக்கு ஏதாச்சும் ஒரே ஒரு சார்பு தான் மட்டும் ரீசனா இருக்குன்னா அது ஒன்றுக்கு ஒன்றான சார்பு, வேற எந்த ஆப்ஷனும் கிடையாது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஒன் ஃபங்க்ஷன் சொல்றாங்க இதை. அதாவது F A tends to B என்பது ஒரு சார்பு என்க. ஏயின் வெவ்வேறு உறுப்புகளை பியில் உள்ள ஒவ்வொரு வெவ்வேறு உறுப்புகளுடன் எஃப் ஆன தொடர்புபடுத்துமானால் எஃப்ன்றது ஒன்றுக்குண்டான சார்பாகும். அதாவது பார்த்தீங்கன்னா ஏ பிங்கிற ரெண்டு உறுப்புகளில் இருக்கிற வேல்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரே ஒரு கான்டாக்ட் இப்போ நம்ம எக்ஸாம்பிள் சொல்ற மாதிரி ஒன்னோட ஒன்று மட்டும் கனெக்ட் ஆச்சுன்னா அது ஒன்றுக்கு உண்டான சார்புன்னு சொல்ல எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்றுக்குண்டான சார்பு என்பது ஒரு புற சார்பு, இன்ஜெக்ஷன் ஃபங்க்ஷன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்குண்டான சார்புன்னு சொல்லலாம், ஒரு புற சார்புன்னு சொல்லலாம். ஸோ அது இன்ஜெக்ஷன் ஃபங்க்ஷன் இன்னொரு பேர்ல மென்ஷன் பண்ணுவாங்க.
F of A one equal to F of A two என்றவாறு அமைந்த ஒவ்வொரு A one A two belongs to ஏக்கும் A one equal to A two என கிடைத்தால் என்பது ஒன்றுக்கு ஒன்றான சார்பாகும். அதாவது ஏ ஒன் ஏ டூ ரெண்டு ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு. அந்த ஏ ஒன் ஏ டூங்கிற ஃபங்க்ஷன் பிலாங்ஸ் டு ஏக்குள்ள இருந்து அந்த ஏ ஒன் ஏ டூ சேமாக இருந்துச்சுன்னா அது ஒன்றுக்கு ஒன்றான சார்புன்னு சொல்றாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக ஒரு ப்ராக்டிகல் எக்ஸாம் வரும். நெக்ஸ்ட் லைனில் பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு பெட்டராக புரியும். விளக்கம். ஸோ ஏங்கிற ஒரு கணமும் பிங்கிற கணமும் கொடுத்துட்டாங்க. One two three four A B C D E so அப்படின்னு ரெண்டு கொடுத்துட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கண்டிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன், அதாவது சார்பு ஈக்குவல் டு வரிசை ஜோடியில் கொடுத்துருக்காங்க. One comma A, two comma B, three comma C, four comma C, three comma டின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரிசை ஜோடின்னு என்னன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். அதை பார்த்து அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதை பார்த்தா எப்படி இது எப்படி வரிசை ஜோடியில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது படம், அதாவது படம் வந்து பார்த்தீங்கன்னா ஏங்கிற கணத்துக்கு அம்பு குறிப்படம், ஏபிங்கிறதுக்கு அம்பு குறிப்படம் போட்டிருக்காங்க ஃபங்க்ஷனை பேஸ் பண்ணி. அதாவது ஏங்கிற கணத்தை ஒன் டூ த்ரீ ஃபோர், பிங்கிற கணம் ஏபிசிடி. ஓகேவா? ஸோ இந்த வரிசை ஜோடியில் கொடுக்கறத வச்சு நம்ம அம்பு குறி போட்டிருக்கோம். ஒன்னுக்கு ஏன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க அவங்க. ஸோ அப்போ ஒன்னுக்கு ஏ ஒரு ஏரோ மார்க், டூக்கு பி ஸோ ஒரு ஏரோ மார்க், த்ரீக்கு டி, த்ரீக்கு டி சொல்லியிருக்காங்க ஒரு ஏரோ மார்க், ஃபோருக்கு சி கிராஸ் ஏரோ மார்க். ஓகேவா? ஸோ இந்த வரிசை ஜோடி வச்சு நம்ம அம்பு குறிப்படம் போட்டோம். ஸோ அதாவது என்ன சொல்றாங்கன்னா ஏயின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு பியில் வெவ்வேறு நிழல் உறுப்புகள் உள்ளன. ஸோ அதாவது ஏல இருக்கிற வெவ்வேறு உறுப்புனா ஒன் டூ த்ரீ ஃபோர் உறுப்புக்கு பியில வெவ்வேறு உறுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கனெக்ஷன் மட்டும் தான் இருக்கு. ஓகேவா? ஸோ எனவே எஃப் என்பது ஒன்றுக்கு ஒன்றான சார்பாகும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்டாக்ட் நம்பர்ல ஒருத்தவங்க தான் கூப்பிடுவோம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நம்பர் ஒரு நம்பர் தான் சார்பில் இருக்கு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்றுக்கு ஒன்றான சார்புன்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொரு ஜிங்கிற இன்னொரு சார்பு எடுத்துக்கோன்னு வச்சுக்கோங்க. One two B, two B, two comma B, three comma C, four comma E. So இதை பேஸ் பண்ணி ஒரு அம்பு குறிப்பிட போடுறோம். ஸோ அதாவது வரிசை ஜோடியிலேருந்து அம்பு குறிப்பிட எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ ப்ராப்ளம்ஸ் போடலாம். அதை பார்க்கும்போது புரியும் உங்களுக்கு எப்படி இந்த வரிசை ஜோடி வச்சு நம்ம குறிப்பிட்ட போட்டிருப்பாங்க. ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா one two three four A B C D போட்டோம். ஸோ ஒன்னுக்கும் பி டூக்கும் பின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஒன்னுக்கும் பி கனெக்ஷன் தான், பிக்கும் கனெக்ஷன் தான். இது ஒரு சார்பு தான். ஆனால் வந்து ஒரே ஒரு நிழல் ஒரு மட்டும் தான் நமக்கு வச்சிருக்கு ரெண்டு வேல்யூக்கும். ஸோ படத்தில் ஜி ஆனது பிக்கு ஒரு சார்பும், மேலும் G one G two B ஆனது. அதனால one not equal to two. So இது ரெண்டு சேம் கிடையாது. ஆனால் இது பிக்குள்ள தான் கனெக்ஷன் இருக்கு. ஸோ இரண்டு வெவ்வேறு உறுப்புகளின் கணம் பியில் ஒரே ஒரு நிழலுக்குள் தான் உள்ளது. ஸோ அதில் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கணத்துக்கும் ஒரே ஒரு நிழலுரு தான் இருக்கு. நிழலுருனா இதில் இருக்க வேல்யூஸ் தான். ஸோ எனவே ஜி ஆனது ஒன்றுக்கு ஒன்று சார்பான இல்லை. ஸோ கண்டிஷன் படி ஒரு நம்பர் ஒரு நம்பர் மட்டும் தான் சார்பு கனெக்ஷன் இருக்கணும். ஆனால் இங்கே ரெண்டு நம்பருக்கு ஒரே ஒரு நிழல் இருக்கு. அதனால வந்து இது ஒன்றுக்கு ஒன்றான சார்பு கிடையாது.
பல பலவற்றிற்கும் ஒன்றான சார்பு மெனி ஒன் ஃபங்க்ஷன். ஒரு திரையரங்கு வளாகத்தில் F one F two F three என்ற மூன்று திரைப்படங்கள் திரையிடப்படுகின்றன. ஸோ படங்கள் ஏழு நபர்கள் பி ஒன்னிலிருந்து பி செவன் வரை திரையரங்களை வந்து காட்சி சீட்டு வாங்குவது. அதாவது மொத்தம் மூணு படம் F one F two F த்ரீன்னு சொல்லிட்டு மொத்தம் ஏழு பேர் பி ஒன்லேருந்து பி செவன் வரைக்கும் ஏழு பேர் வந்து சீட்டு வாங்க, அதான் டிக்கெட் வாங்குறாங்க. ஸோ அதை வந்து ஒரு ஃபங்க்ஷன் தான் அம்புக்குறி படத்தில் போட்டிருக்காங்க. அதாவது இதை வந்து பார்த்தீங்கன்னா நபர்கள் பி ஒன்லேருந்து செவன் வரைக்கும் திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா F one F two F three. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பி ஒன்னும் எஃப் ஒனுக்கு தான் வாங்குறாங்க, பி ஃபோரும் எஃப் ஒனுக்கு தான் வராங்க, பி ஃபோர் எஃப் ஒனுக்கு தான், பி சிக்ஸும் எஃப் ஒனுக்கு தான் வாங்குறாங்க. ஸோ மொத்தம் மூணு பேரும் எஃப் ஒன் டிக்கெட் தான் வாங்குறாங்க. நாம் திரைப்படத்தில் தேர்வு செய்து ஒரு உறவாக கொண்டால் அது பலவற்றிற்கு ஒன்றான சார்பாக விளங்கும். எதனால் அப்படின்னா ஸோ மூணு பேரும் ஒரே படத்துக்கு தான் டிக்கெட் வாங்குறாங்க. அதாவது வந்து மூணு வேல்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பகத்துலேருந்து துணை மதிப்பகம், அதாவது நிழலூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேல்யூ எஃப் ஒன்னுங்கிற படத்துக்கு தான் வாங்கியிருக்காங்க டிக்கெட்ஸ். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா P three P four P த்ரீயும் பி செவனும் எஃப் டூக்கு வாங்குறாங்க. ஸோ பி ஃபைவும் பி டூவும் எஃப் த்ரீக்கு வாங்குறாங்க. ஸோ அப்போ மல்டிபிள் பர்சன் ஒரே ஒரு படத்துக்கு தான் டிக்கெட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சார்பு F A tends to be பலவற்றிற்கு ஒன்றான சார்பில் அச்சார்பில் ஏயின் ஒன்றுக்கும் மேற்பட்ட உறுப்புகளுக்கு பியில் ஒரே ஒரு நிழல் இருக்கும். அதாவது ஏயின் ஒன்றுக்கும் மேற்பட்ட P one P two three P four சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரே ஒரு நிழல் F one F two F three ஒரே ஒரு நிழல் இருக்கு பார்த்தீங்கன்னா மூணு வேல்யூஸ்க்கு. ஸோ அந்த மாதிரி வர எல்லா சார்பும் வந்து பார்த்தீங்கன்னா பலவற்றுக்கு ஒன்றான சார்பு. ஸோ இதான் பலவற்றுக்கு ஒன்றான சார்புக்கான எக்ஸ்பிளனேஷன். அதாவது ஒரே ஒரு நிழல் நிறைய மதிப்பகத்தில் வேல்யூஸ் வச்சிருக்கணும்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பலவற்றுக்கு ஒன்றான சார்பு. So F A tends to B எனும் சார்பில் எஃப் ஆனது ஒன்றுக்கு ஒன்று சார்பு ஒன்றாக இல்லை எனில் அது பலவற்றுக்கு ஒன்றான சார்பு. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெண்டு டைப்ல கம்பேர் பண்ணும்போது அது ஒன்றுக்கு ஒன்றான சார்பு இல்லைனாவே அது வந்து பலவற்றுக்கு ஒன்றான சார்பாக தான் இருக்கும். ஸோ அதை ஒரு நம்பர் ஒரு நம்பரோட ஈக்குவல் இல்லாமல் ரெண்டு நம்பருக்கு ஒரே நம்பர் வந்துச்சுன்னா அது வந்து பலவற்றுக்கு உண்டான சார்பு தான். அதாவது எக்ஸப்ட் ஒன்றுக்கு ஒன்றுக்கு ஒன்றான சார்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பலவற்றுக்கு ஒன்றான சார்புன்னு சொல்லி சொல்றாங்க. விளக்கம்: A equal to one two three four மற்றும் பி ஈக்குவல் டு ஏபிசிங்கிற ரெண்டு கணக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இதுலேயும் வந்து ஃபங்க்ஷனும் கொடுத்துட்டாங்க வரிசை ஜோடியோட one comma A two comma A three comma B four comma சின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா எஃப் என்ற சார்பில் ஒன்று மற்றும் இரண்டு என்ற ஏயில் உள்ள உறுப்புகளுக்கு பியில் ஒரே ஒரு நிழல் ஒரு ஏவாக இருப்பதால், அதாவது இந்த வரிசை ஜோடி வச்சு ப்ரெடிக்ட் பண்ணிட்டாங்க. அதாவது ஒன்றுக்கும் ஏ தான் இருக்கு, ரெண்டுக்கும் ஏ தான் இருக்கு. ஸோ இப்போ நீங்கள் அம்புக்குறி படம் போடணும், இப்படி போடணும். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்பர் எனக்கு ஒன் டூ த்ரீ ஃபோர் இருக்கா, ஒன் டூ த்ரீ ஃபோர். இங்கே ஏபிசி இருக்கா, ஏபிசி மூணு நம்பர் தான் இருக்கு. இங்கே ஒன்றுக்கும் ஏதா வருது, டூக்கும் ஏதா வருது. அதுதான் இந்த வரிசையிலிருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஒன்று மற்றும் இரண்டு உறுப்புகளுக்கு பியில் ஒரே ஒரு நிழல் ஒரு ஏ. ஸோ இந்த ஏ தான் இருக்கு. த்ரீக்கு பி, ஃபோருக்கு டி சி. ஸோ அப்போ அந்த ரெண்டுத்துக்கும் ஒரே ஒரு நிழல் தான் இருக்கு. ஸோ இதனால இருக்கிறதுனால இது பலவற்றுக்குண்டான சார்புன்னு சொல்லி சொல்றாங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மேல் சார்பு உட்சார்புன்னு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.